ஒரு மியூசியத்தில் நிம்மதிங்கிற தலைப்பில் ஒரு ஓவிய போட்டி வைக்கிறாங்க. அதுக்கு நூறு கோடி ரூபா பரிசும் அறிவிக்கிறாங்க. உலகத்தில் இருக்க தலை சிறந்த ஓவியர்கள் எல்லாம் அவங்களோட படைப்புகளை இந்த மியூசியத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதில் சிறந்த நூறை மட்டும் எடுத்து பார்வைக்கு வைக்கிறாங்க. அந்த ஓவியங்கள்லாம் இரவு நேர கடல், நீரோடைகள், பூத்து குலுங்கும் பூந்தோட்டங்கள், சூரிய உதயம், இந்த மாதிரியான ஓவியங்கள் இடம்பெற்றிருந்துச்சு. எல்லாரும் எது நிம்மதிக்கான பரிசு வாங்கும் அப்படின்னு ஆர்வமாக இருந்தாங்க. நிம்மதிக்கான ஓவியத்தை அவங்க அறிவித்த உடனே எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியும் ஆச்சரியமாகவும் இருந்தது, இந்த ஓவியமா அப்படின்னு. அந்த ஓவியம் எப்படி இருந்ததுன்னா, பயங்கர புயல் காற்றுல ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே ஒருத்தர் உட்காந்து அந்த புயல் காற்றை அமைதியாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஃபஸ்ட்டு பரிசை அறிவித்தவர் சொல்கிறாரு, நிம்மதின்றது நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துல இல்லை, நமக்குள்ளே தான் இருக்குது. நிம்மதியே இல்லாதவனை இந்த கடல்லையோ இல்லை இந்த பூந்தோட்டங்கள்லையோ இந்த நீரோடைகள்லையோ கொண்டு போய் விட்டாலும் அவன் நிம்மதியாக இருக்க மாட்டான். நிம்மதி நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம நினச்சாதான் நிம்மதியாக இருக்க முடியும்.